மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பில் இறகு பந்து போட்டிகள் நடைபெற்றது. மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் க.சு. தமிழ் உதயன் பரிசுகள் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் திராவிட பொங்கல் சமூக நீதிக்கான திருவிழாவை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்.எஸ்.கே. ரமேஷ்ராஜ் ஆலோசனைப்படி மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் க.சு. தமிழ் உதயன் ஏற்பாட்டில் மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் க.சு. தமிழ் பிரியன், 12-வது வார்டு செயலாளர் கிருஷ்ணகுமார், பாஸ்கரன் ஆகியோர் தலைமையில் இறகு பந்து போட்டிகள் நடைபெற்றது. இதில் மீஞ்சூர் பொன்னேரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான இறகு பந்து போட்டிக்கு வீரர்கள் பங்கேற்றனர். சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை இரட்டையர் பிரிவில் பங்கேற்று இரண்டு பிரிவுகளாக விளையாடினர். ஏ பிரிவு மற்றும் பி பிரிவு என இரண்டு பிரிவுகளிலும் விளையாடி இறுதிப் போட்டிக்கு சென்று வெற்றி பெற்ற அணிகளுக்கு மீஞ்சூர் பேரூர் கழக திமுக செயலாளர் க.சு. தமிழ் உதயன் கோப்பைகளையும் பரிசு தொகையும் வழங்கினார். சிறப்பாக பணி செய்த நடுவர்களுக்கும் சிறப்பாக விளையாடிய இறகு பந்து வீரர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு தலைவர் மீ.வி. கோதண்டம், தலைமை கழக வழக்கறிஞர் ஏ.கே. சுரேஷ், பொதுக்குழு உறுப்பினர் கே. சுப்பிரமணி, பேரூர் கழக அவைத்தலைவர் ராஜேந்திரன், வடசென்னை திட்டக்குழு செயலாளர் சசிகுமார், மாவட்ட பிரதிநிதி மணிமாறன், கழக மூத்த முன்னோடி சிவராமன், இந்துஸ்தான் சீனிவாசன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் கதிரவன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜோதி முருகன், கோபால், இளங்கோவன், பேரூர் கழக துணை செயலாளர் சு. கணேஷ், ஜோதி ஸ்ரீதர், ஒன்றிய பிரதிநிதி சாமிவேல், மதன்குமார், வார்டு செயலாளர்கள் எழிலரசன், ஐயப்பன், ராஜேஷ், ரஜினி, முப்புராஜ், திருநாவுக்கரசு, பேரூர் கழக அணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள் தமிழரசன், சேகர், இளங்கோவன், காஜா, திவாரி, சங்கர், வழக்கறிஞர் கார்த்திக், முத்துக்குமார், வினோத்குமார், நாகராஜ், சிலம்பரசன், ஆண்ட்ரூஸ், பேட்டரி வசந்த், லட்சுமிபதி, அருள்நிதி, நாகரத்தினம், பாக முகவர்கள் ஹரிகிருஷ்ணன், வெங்கடேஷ் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.